இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியிலே உட்கார்ந்திருக்கிற போது ஒரு கிராமப்புற அரபி நபிகளாரை தேடி வருகின்றார். நபியே நாயகமே, சுவர்க்கம் நுழைவதற்கு இலகுவான வழி இருக்கிறதா, எனக்கு சொல்லித் தாருங்கள். ஆம், இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவர்க்கம் நுழைவதற்கு இலகுவான வழி தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ. எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் இதை நான் அல்லாஹ்வுக்காகவே செய்கிறேன் என்ற இஹ்லாஸோடு அமல் செய்யுங்கள். இத்தகின் நார வலௌ பிஷிக்கி தம்ரா. நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாப்பது பெரும் பெரும் மஸ்ஜிதுகளை கட்டியோ மதரசாக்களை கட்டியோ பெரும் பெரும் வகுப்புகளை செய்தோ நரகத்தை விட்டும் பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏழைகள், மிஸ்கீன்கள், ஃபுகராக்கள், விதவைகள், அனாதைகள் எப்படி அந்த நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவார்கள்? கையில மடியில சொத்துக்களையும் செல்வங்களையும் கொடுத்தவர்கள் அவர்களுக்குரிய அந்தஸ்துக்கு ஏற்றாற் போல சதக்காக்களை கொடுத்து நரகத்திலிருந்து அல்லாஹ்வுடைய கிருபையினால் பாதுகாப்பை பெறுவார்கள். என்னுடைய உம்மத்தில் இருக்கின்ற எல்லோரும் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக இலகுவான வழியை சொன்னார்கள். ஈத்தம்பளத்தில் ஒரு பகுதியையாவது பிரித்து உன் சகோதரனுக்கு சதக்காவாக கொடுத்து நரகத்தை நீ பயந்து கொள் என்று சொன்னார்கள். ஈத்தம்பளத்தின் ஒரு துண்டிலே நரகத்தினுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதனைத்தான் அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமப்புற அரபிக்கு சொன்னார்கள், தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பிஹி ஷையா. ஒருத்தருக்கு ஒரு சதக்காவை ஈத்தம்பளத்தை கொடுப்பது இபாதத், ஒரு சலாம் சொல்லுவது ஒரு இபாதத், மனைவிக்கு தேவையான உதவிகளை செய்வது ஒரு இபாதத், பெற்றோருக்கு ஒரு பிள்ளை ஏதாவது தண்ணீரை எடுத்து கொடுப்பதும் சலாம் சொல்லுவதும் அவளுடைய முகத்தை இரக்க கண் கொண்டு பார்ப்பதும் ஒரு இபாதத். எல்லாவற்றையும் நீ அல்லாஹ்வுக்காக செய், அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்ல. நடிக்க வேண்டாம். சரியான முறையில் இஹ்லாஸாக நீங்கள் அல்லாஹ்வுக்காக எந்த ஒன்றையும் செய்யுங்கள். வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ. சொல்லால், செயலால், நடத்தையினால், எண்ணத்தினால் எந்த ஒன்றையும் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைத்து விடாதீர்கள், இணை வைத்து விடாதீர்கள். அல்லாஹு தஆலா எல்லா பாவங்களையும் ஒரு காலத்திலே மன்னித்து அவரை நரகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து சுவர்க்கத்திற்கு நுழைவிக்க செய்வான். முஷ்ரிக், இணை வைத்த இணை வைப்பாளன், ஹாலிதீன ஃபீஹா, அவனுக்கு விமோசனமே கிடையாது, நிரந்தரமாக நரகத்திலே இருந்து வேதனை செய்யப்படுவான் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. ஷிர்கிலிருந்து பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாள் சுபகுக்கு பிறகும் மகரீபுடைய நேரத்திலும் ஒரு துஆ ஓதுவார்கள். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. ஏண்ட ரப் அல்லாஹ், ஏண்ட ரப் அல்லாஹ், யா அல்லாஹ், நான் உனக்கு எந்த ஒன்றை கொண்டும் ஷிர்க் இணை வைக்கவில்லை என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் சத்தியம் செய்வார்கள்.
இது சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒன்று. அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதனைத்தான் அந்த கிராமப்புற அரபியை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹுவே வணங்குங்கள், அவனுக்கு யாதொன்றையும் இணை வைத்து விடாதீர்கள். அடுத்ததாக சொன்னார்கள் என்ன தெரியுமா? வதுகீமுஸ் ஸலா, தொழுகைக்குரிய நேரத்திலே கரெக்டாக தொழுது கொள்ளுங்கள். எங்க இருந்தாலும் தொழுகை, எந்த இடத்தில் இருந்தாலும் தொழுகை வருகிறதா, அந்த வேலைகள் அனைத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வையுங்கள், அல்லாஹ்வுக்காக அந்த நேரத்தை ஒதுக்குங்கள், தொழுது கொள்ளுங்கள். மூன்றாவது சொன்னார்கள் வத்துஉத்தி ஸக்கா, அல்லாஹு தஆலா அவங்களோட வாழ்க்கையில் சொத்துக்களையும் செல்வங்களையும் தந்து உங்களுக்கு ஜக்காத் கடமை என்றால் தேவையான மக்களுடைய இனம் கண்டு அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு தேவையான ஜக்காத்தை தேடி போய் கொடுத்து விடுங்க. ஜக்காத் கடமை இல்லை என்றால் அது உங்களுக்கு கடமை அல்ல. ஜக்காத் கடமை என்றால் தேடி சென்று முறையாக அவர்களுக்கு சேர வேண்டிய ஹக்கை நிறைவேற்றி விடுங்கள். ஜக்காத்துடைய நோக்கம் என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு உடைய தேவையை நிறைவேற்றுவதுதான் ஜக்காத் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கு ஒவ்வொரு தேவை, அவனுடைய தேவை எதுவோ அதை அறிந்து அந்த நிலையை உண்மைத்தன்மையை அறிந்து அந்த தேவையை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு கொடுப்பது ஜக்காத் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக சொன்னார்கள் வத்தசிலிர் ரஹிம், குடும்ப உறவினர்களோடு, சொந்தங்களோடு, நெருங்கிய நண்பர்களோடு, அயல் வீட்டுக்காரர்களோடு நல்லுறவை பாதுகாத்துக் நல்லுறவோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். யாரையும் துண்டித்து வாழாதீர்கள். குடும்ப சொந்தங்களோடு சேர்ந்து வாழுங்கள். சில்மன் கதஅக், உங்களை யாரெல்லாம் துண்டித்து வாழ்கிறார்களோ நீங்கள் அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள். இறுதியாக சொன்னார்கள் வத்தசூமு ரமலான், ரமலானுடைய மாதம் வருகிற போது நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். இவ்வளவு தகமைகளும் குவாலிட்டிஸும் உங்கள்கிட்ட இருக்குமே ஆக இருந்தால் நீங்கள் சுவர்க்கத்திற்குள் சந்தோஷமாக நுழையலாம் என்று சொன்ன போது அந்த கிராமத்து புற அரபி சிரித்து மகிழ்ந்து அந்த இடத்திலே இருந்து போறதுக்கு முன்னால முபாரக்கான நபியினுடைய முகத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். வல்லதி நஃப்சி பியதி, என்னுடைய உயிர் யார் வசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்தார் அந்த கிராமப்புற அரபி. லா அஸீதன்ன மின் ஹாதா, இவ்வளவு அமல்கள் எனக்கு போதும், இதை விட ஒன்றை கூட நான் அதிகமாக செய்ய மாட்டேன், இவ்வளவும் போதும் எனக்கு சொர்க்கம் நுழைவதற்கு என்று சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை சூழ இருக்கின்ற சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, சொர்க்கவாதியை பார்க்க வேண்டுமென்றால் இந்த கிராமப்புற அரபியை பாருங்கள், அவர் ஒரு சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.